ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நம்மக்கிட்ட என்ன தகுதி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம தண்ணியை நிரப்பி வைத்துக்கொள்ள முடியும். அதை விடுத்து விட்டு இங்கே புலம்புனாப்புல இங்கே ஒன்று ஓட்ட பாத்திரத்தில் நம்மளால் தண்ணியை சேமித்து வைத்துக்கொள்ள முடியாது. மற்றவங்களை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று அவங்கள மாதிரி இருக்கணும், இன்னொன்று அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. எப்போவாவது வரக்கூடிய பிரச்சனை என்றால் நிதானம் கொள்ளுங்கள். எப்போவுமே வர பிரச்சனையாக இருந்தால் அதை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான். பயந்தால் தோல்வி, துணிந்தால் வெற்றி, அவ்வளவுதான். துன்பப்பட்டு கூட வாழ்வில் முன்னேறிவிடலாம், முன்னேறவும் முடியும். ஆனால் எவரையும் துன்பப்படுத்தி மட்டும் நம் வாழ்வில் முன்னேறவே முடியாது. வாஸ்துப்படி ஒரு வீட்டில் பால்கனி வரக்கூடாத இடங்கள் தென்மேற்கு மூலையில் தெற்கிலையும் வரக்கூடாது, தென்மேற்கு மூலை மேற்கிலையும் வரக்கூடாது, வடமேற்கு மூலை வடக்கிலும் வரக்கூடாது, தென்கிழக்கு மூலை கிழக்கிலையும் பால்கனி வந்துவிடக்கூடாது. இந்த 4 மூலையிலும் வரும் பால்கனி மிகப்பெரிய தவறுகளை உண்டு பண்ணும். இக்கலியுகத்தில் சில உறவுகள் வாடகை வீடு போலவே எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும் அவர்களின் உறவு காலம் சில காலமே. ஒரு வீட்டில் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த துளசி மாடத்தை எங்கே வைக்கலாம் அப்படின்னா, தென்கிழக்கு மூலையிலோ அல்லது வடமேற்கு மூலையிலோ தாராளமாக வைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். மிக மிக நல்லது. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வடகிழக்கு மூலையிலோ அல்லது தென்மேற்கு மூலையிலோ துளசி மாடம் அமைத்து தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய தவறு. ஒரு வீட்டில் நம்முடைய வசதிக்காக பால்கனி அமைப்பது எந்த இடத்துல அமைக்கல அப்படின்னா, வாஸ்துப்படி பக்காவான பால்கனி என்பது வடகிழக்கு மூலையில் வடக்கிலையும் கிழக்கிலையும் தாராளமாக அமைத்து கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியாக தென்கிழக்கில் தெற்கில் வைத்து கொள்ளலாம். இதற்கும் அடுத்தபடியாக வடமேற்கில் மேற்கில் பால்கனி வைத்து கொள்ளலாம். வாஸ்துப்படி என்னதான் ஒரு வீட்டை பக்காவாக கட்டினாலும் அந்த வீட்டுக்கு நாலு பக்கம் காம்பவுண்ட் இல்லை அப்படின்னா அந்த வீடு வாஸ்துப்படி கட்டி ஒரு பிரயோஜனம் கிடையாது. எதுக்கு காம்பவுண்ட் இவ்வளோ அவசியம் அப்படின்னா, அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய கோயிலை கட்டினாலும் காம்பவுண்ட் அவ்வளோ பெரிய செவரை கட்டி வச்சாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. அதுபோலவே நம்ம என்னதான் சின்ன வீடாக கட்டினாலும் பெரிய வீடாக கட்டினாலும் அதற்கு காம்பவுண்ட் என்பது கம்பல்சரி கட்டியே தீர வேண்டும். அதை காம்பவுண்டு கட்டாமல் இருப்பது மிகப்பெரிய தவறுகளையே உண்டு பண்ணும். ஒரு வீட்டில் ஈசானி மூலை மேடாக இருந்து தென்கிழக்கு மூலையில் பள்ளமாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் ஆரோக்கிய குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும்.
ஒரு வீட்டில் பெண்களின் மனநிலை மிகவும் மோசமாக உள்ளதா, அதாவது வாழ்க்கையே ஒரு விரக்தி நிலைமையில் இருக்கிறாங்களா, இல்லை எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படின்னு ஒரு தவறான முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா அந்த வீட்டில் தென்கிழக்கு மூலையில் பள்ளம் போன்ற அமைப்பு இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தயவு செய்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்கள் அதை சரி செய்து குடும்ப பெண்மணிகளை, அதாவது குடும்ப குலவிளக்கை காப்பாற்றுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஒரு வீட்டில் பணப்பெட்டி எங்கே வைக்கணும் அப்படின்னா, பணம் நிறைய சேரணும், பணம் நம்ம வச்ச பணம் தங்கணும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ வைத்தோம் என்றால் அந்த இடத்தில் வைக்கக்கூடிய பணம் பெருகவும் செய்யும், பணம் தங்கவும் செய்யும். வீண் விரயங்கள் முற்றிலும் தவிர்க்கப்படும். வாஸ்துப்படி ஒரு வீட்டில் திண்ணை போன்ற அமைப்பு வரலாமா வரக்கூடாதா? திண்ணை போன்ற அமைப்பு முற்றிலும் வராமல் இருப்பது மிகப்பெரிய நல்லது. அதிலும் குறிப்பாக வடக்கு அல்லது கிழக்கு இந்த இரண்டு இடத்திலும் வீட்டின் தரைதளத்தை விட உயரமாக திண்ணை வந்துவிடக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. தெற்கிலோ மேற்கிலோ திண்ணைகள் தாராளமாக வரலாம். அது உயரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம ஒருத்தர் ஏமாத்துறேன்னு நினச்சா நமக்கு பின்னாடி ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு மறந்துடாதீங்க. அதனால் நம்ம எல்லாருமே முடிந்த அளவுக்கு நல்லபடியாக வாழ வைப்போம். சந்தோஷமாக அன்புகளை வாரி வழங்குவோம். நமக்கு பின்னாடி அதே செயல் நடக்கும். நாம் என்ன செயலை செய்கின்றோமோ அது நமக்கும் பின்னாடி நடப்பதற்கு தயாராக கொண்டிருக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ பணத்தை பெற்றுக்கொண்டு நமது சாமர்த்தியத்தால் அவர்களை ஏமாற்றிவிட்டு நாம் நல்லபடியாக வாழ்ந்து விடலாம் என எண்ணுவது மிகப்பெரிய தவறு மட்டுமல்ல, தங்களது வம்சம், அதாவது தங்களது சந்ததியினருக்கு பெரிய பாவ மூட்டையை கொடுத்துவிட்டு செல்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஆனால் கர்மா நீங்கள் வாழும் காலத்திலேயே உங்களுக்கு வச்சு செஞ்சுவிடும். தயவு செய்து கடனை வாங்கினால் காலதாமதமானாலும் பரவாயில்லை, கொடுத்து செல்லுங்கள். ஏமாற்றி விட்டு மட்டும் செல்லாதீர்கள். நன்றி. கள்ள காதலிக்கு கண்டபடி செலவு பண்ணுறதை விட்டுட்டு உண்டவளுக்கு உண்டான செலவு பண்ணுனா உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும், உங்களது வம்சத்திற்கு புண்ணியமும் கிடைக்கும்.
ஒரு வீட்டில் வாஸ்துப்படி லோ சீலிங் எங்கேயுமே வந்துவிடக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில் ஒரே ஒரு இடம் வடகிழக்கு மூலையில் மட்டும் லோ ரூஃப் வரலாம். மற்ற மூன்று மூலைகளிலும் லோ ரூஃப் வரவே கூடாது. அதிலும் குறிப்பாக வாயு மூலை லோ சீலிங் மிகப்பெரிய தவறுகளை உண்டு பண்ணும். வாஸ்துப்படி ஒரு வீட்டில் மேல்நிலை தண்ணீர் தொட்டியை எந்த மூலையில் வைக்க வேண்டும் என்றால் தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் வைக்க வேண்டும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் தென்மேற்கிலிருந்து கிழக்கு சற்று தெற்கு மத்தியிலையும் அல்லது மேற்கு மத்தியிலையும் வைத்து கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் வடமேற்கு மூலையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ அல்லது தென்கிழக்கு மூலையிலோ வைக்கவே கூடாது. வாஸ்துப்படி ஒரு வீட்டில் துவைக்கிற கல் தரைதளத்தில் போட்டாலும் சரி அல்லது மொட்டை மாடியில் போட்டாலும் சரி வடகிழக்கு மூலையிலும் தென்மேற்கு மூலையிலும் போடவே கூடாது. அப்படி போடும் பட்சத்தில் தென்கிழக்கு மூலையிலோ அல்லது வடமேற்கு மூலையிலோ தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். வாஸ்துப்படி ஒரு வீட்டில் கணவன் மனைவி படுக்கையறை எங்கே இருக்க வேண்டும் என்றால் அது தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அது தவிர்க்க முடியாத பட்சத்தில் வடமேற்கு மூலையில் இருக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலையில் மட்டும் கணவன் மனைவி படுக்கையறை இருக்கவே கூடாது. அது வயதானவர்களுக்கு இருக்கலாம், எந்தவித தவறும் இல்லை. பட் இளம் தம்பதியினருக்கு வடகிழக்கு மூலையில் படுக்கையறை அமைப்பது மிகப்பெரிய தவறு. வாஸ்துப்படி ஒரு வீட்டில் ஹை சீலிங் என்பது எந்த இடத்துலையுமே வரக்கூடாது. அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலையில் ஹை சீலிங் வரவே கூடாது. வரவேண்டிய இடம்னு பார்த்தா தென்மேற்கு மூலையில் வரலாம். ஆனால் தென்மேற்கு மூலையில் ஹை சீலிங் வரும் பொழுது அங்கே படுக்கை அறை அமைப்பது முடியாத காரியம் ஒன்று. ஆதலால் ஒரு வீட்டில் ஹை சீலிங் எக்காரணம் கொண்டும் எந்த மூலையிலும் வரக்கூடாது. பணம் கொடுக்குற மாதிரி தைரியத்தை வேறு யாருனாலையும் கொடுத்துட முடியாது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை விட்டுவிட்டு பணம் சம்பாதிப்பதில் குறிக்கோளாக இருங்கள். அதே சமயத்தில் நேர்மையாக சம்பாதிப்பதிலும் கவனமாக இருங்கள். பணம் நிச்சயம் முக்கியம்தான். நம்ம உடம்புல மூச்சுக்காற்று உள்ளே இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. இதில் பேர், புகழ், அந்தஸ்து, கோடீஸ்வரன், பணக்காரன், ஏழை, லட்சாதிபதி, நல்லவன், கெட்டவன், இது எல்லாமே நம்ம உடம்புல அந்த காற்று இருக்கும் வரை தான். காற்று வெளியே போய் நின்று விட்டால் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே பேர் தான். அதனால் இருக்கும் வரை அனைவருமே முடிந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தி யாரையும் சங்கடப்படுத்தாமல் அனைவருமே அன்பு கொண்டு ஆராதிப்போம். நன்றி.
முடிந்தவரை ஒரு வீட்டில் ஆண்கள் எப்பொழுதுமே வீட்டிலேயே குடியிருக்கக்கூடாது. அதாவது பெண்கள் இருக்கும் நேரத்தை விட ஆண்கள் ஓவர்டேக் பண்ணிவிடக்கூடாது. அதாவது காலையில் 9 மணிக்கு டிஃபனை சாப்பிட்டு கிளம்பியாச்சு அப்படின்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வரலாம், முடியாத பட்சத்தில் நைட்டு வீட்டுக்கு வரலாம். அப்போ தான் அந்த ஆணுக்கு மரியாதை. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை இல்லைங்கிறதுக்காக எப்பொழுது பார்த்தாலும் வீட்டிலேயே படுத்து கிடப்பது, வீட்டிலேயே உட்காந்து டிவி பார்த்து கொண்டிருப்பது ஆண்களுக்கு அது அவமரியாதையை அள்ளித்தரும். தயவுசெய்து இந்த வேலையை செய்யாதீர்கள். நன்றி. யாராவது உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்களா, தனிமையில் இருக்கிற நினச்சி வருத்தப்பட்டுருக்கீங்க, தயவு செய்து தனிமையை நினச்சி ஒருபோதும் வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் தனிமைதான் நமக்குள்ளே இருக்கிற பல திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு அது ஒரு ஊன்றுகோலாக நிச்சயமாக இருக்கும். பணம் கொடுக்குற தைரியத்தை இந்த உலகத்தில் வேறு யாருனாலையும் கொடுத்துட முடியாது. அதனால் வெட்டி வேக்கானம் பேசுறதை விட்டுட்டு பணம் சம்பாதிப்பதற்கு தீர்க்கமான முடிவெடுங்கள். எப்பொழுது பார்த்தாலும் எதையாவது தூக்கி சுமந்து கொண்டே இருக்காதீர்கள். அது நமது வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனமாக போவதில்லை. சுமை என்று தெரிந்தால் அங்கேயே இறக்கிவிட்டு செல்ல பாருங்கள். அதுதான் நமது வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. 1000 பணங்காசு இருந்தாலும் ஆறுதல் சொல்வதற்கு ஒரு உறவு இருந்தால் மட்டுமே ஒரு அற்புதமான வாழ்வு அது. வாஸ்துப்படி ஒரு இடத்துல வடக்க ஃபுல்லாக பில்டிங்கை கட்டிட்டு தெற்கே காலி இடமாக விட்டா அப்படின்னா அந்த இடத்துல பொருளாதார நெருக்கடி பயங்கரமாக இருக்கும் மற்றும் பெண்களின் உடல்நிலை மிகவும் பாதிப்பாக இருக்கும். வீட்டிலோ மனதிலோ முடிந்தவரை குப்பைகளை வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பப்போ அதை கிளியர் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்கள் வீடும் பிரமாதமாக சுபிட்சமாக இருக்கும். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு பிடிச்சவங்க சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் வெளியே போகலாம். ஏனென்றால் அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. ஏனென்றால் நம் அனைவருமே ஒரு யாத்திரைக்கு வந்தவர்கள் தான். புனித யாத்திரை, பூமியில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு புனித யாத்திரை. அதனால் அவர்கள் விலகிச் சென்றார்கள் என்று நினைத்து கொண்டு நம்மளோட பயணத்தை நிப்பாட்டவே கூடாது.
நாம் இங்கு வாழவே வந்தோமே ஒழிய யாரை நினைத்து வருத்தப்படுவதற்கு இங்கு வரவில்லை. அதனால் நமது பயணத்தை சந்தோஷமாக தொடர்வோம். யாருக்குமே இங்கு நிறைவான வாழ்வு என்று ஒன்று இல்லவே இல்லை. இருப்பதில் திருப்தி கொள்ளுங்கள், அதுவே ஒரு நிறைவான வாழ்வு. வாக்குவாதங்களில் ஜெயிப்பதை முற்றிலும் நிறுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது வேறு, வாக்குவாதம் என்பது வேறு. வாக்குவாதத்தில், அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி விஷயங்களில், உறவுகளில் வாக்குவாதங்களில் ஜெயிப்பதை விட தோற்பதே மிகவும் நல்லது. யாருக்கு நல்லது என்றால் அந்த உறவுகளுக்கு நல்லது. ஏனென்றால் வாக்குவாதத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் நம் வாழ்க்கையில் தோற்றுவிடுவோம். அந்த உறவினருடன் உறவு வைத்துக் கொள்வது எது முக்கியம் என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நமக்கு பிடிச்சவங்களை பற்றி நிறைய நேரம் சிந்திச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பிடிக்காதவங்களை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரமே நமக்கு இருக்காது. நம்ம வாழ்க்கையை நல்லா இருக்கும். தன்னுடைய மதிப்பை சரியாக உணராதவன் அடுத்தவர்கள் நிழலிலேயே வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வாஸ்துபடி ஒரு வீட்டில் வடக்கிலும் கிழக்கிலும் ஜன்னல் வைத்தால் மட்டும் போதாது, அதை எப்பொழுதுமே, அதாவது 24 மணி நேரம் திறந்தே வைத்திருக்க வேண்டும். மற்றபடி மேற்கு ஜன்னல் தெற்கு ஜன்னல்களை நீங்கள் வேணுங்கிற பொழுது சாத்தி கொள்ளலாம், திறந்து கொள்ளலாம். ஆனால் வடக்கிலையும் கிழக்கிலையும், அதிலும் குறிப்பாக வடகிழக்கு முனையில் உள்ள கிழக்கு ஜன்னலையும் வடக்கு ஜன்னலையும் 24 மணி நேரம் திறந்தே வைத்து இருப்பது மிக மிக நல்லது அந்த வீட்டில் வசித்து கொண்டிருப்பவர்களுக்கு. வாஸ்து தோஷங்கள் இயற்கையாகவே நிவர்த்தியாக வேண்டும் என்றால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் அல்லது வீட்டுக்கு வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது கார் டிரைவர்கள் அல்லது பணிபுரியும் ஊழியர்கள், இவர்களில் இயற்கையாகவே ஒரு இளம் விதவை அல்லது கால் ஊனம் அல்லது காது கேளாமை, இயற்கையான ஊனங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும் பட்சத்தில், அல்லது குழந்தையின்மை, திருமணமின்மை, இந்த மாதிரி இயற்கையான ஊனம், இயற்கையான குறைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் வாஸ்து தோஷங்கள் நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நம்ம வசிக்கின்ற வீட்டுக்கு 100% வாஸ்து பார்க்கலாம் என்பது நமது எண்ணமாக இருந்தாலும், நமது தொழில் பண்ணக்கூடிய நிறுவனமான ஒரு வியாபார ஸ்தலத்தில் 100% வாஸ்து என்பது நடக்கவே நடக்காத ஒன்று.
அதில் சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொண்டு நம் நிறுவனத்தை நடத்தினால் மட்டுமே நல்லபடியாக நிறுவனம் நடக்கும், நம்மளும் நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீட்டை வாஸ்துப்படி தவறில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு விவசாய நிலத்தில் ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த இடத்தில் கிணறு தவறான இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த கிணற்றுக்கு காம்பவுண்டு மாதிரி போட்டு பக்கத்திலேயே ஈசானி மூலை வர்ற மாதிரி கிணறு வர்ற மாதிரி வீடு கட்டுவது மிகப்பெரிய தவறு. கிணறு தவறாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஏரியாவில், அதாவது அந்த நிலத்தில் வீடு கட்டுவது தவறான செயல். அதை காம்பவுண்டு ஓட்டு மறைத்தாலும் தவறு, வேலி ஓட்டு மறைத்து வீட்டை கட்டினாலும் வீட்டுக்கு தனியாக காம்பவுண்டு ஓட்டாலும் அதுவும் தவறு. நம் வசிக்கின்ற வீட்டிற்கு வடக்கிலேயோ கிழக்கிலேயோ கோபுரம் போன்ற அமைப்பு நம்ம காம்பவுண்டுக்கு எல்லைக்கு ஒட்டின மாதிரி வரவே கூடாது. அந்த கோபுரத்தின் நிழல் எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டின் மேல் விழக்கூடாது. செயற்கையான பரிகாரங்கள் எவை? தகடு, தாயத்து, மந்திர தந்திரங்கள், அடுத்து பிரமிடு, வீட்டை சுற்றி செம்பு கம்பி பதிப்பது, கிறிஸ்டல் பால் தொங்க விடுறது, மூளை மூளைக்கு ராடு பதிப்பது, இது போன்ற எண்ணற்ற செயல்கள் எல்லாமே செயற்கை பரிகாரங்களே. இதனால் எந்தவித வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகவே ஆகாது. வாஸ்துப்படி ஒரு வீட்டை கட்டும் பொழுது மெயின் பில்டிங்கையும் காம்பவுண்டையும் இணைத்து கட்டுவது மிகப்பெரிய தவறு. அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மூலையில் வடக்கிலேயும் வடகிழக்கு மூலை கிழக்கிலேயும் இணைத்து கட்டுவது மிகப்பெரிய தவறு. தென்மேற்கு பகுதியில் மெயின் டோரை வைத்துக்கொண்டு அந்த வீட்டில் பணத்தை நிறைய சேமித்து வைத்து விடலாம் என நினைப்பது மிகப்பெரிய தவறு.